அத்தம்மா என்னாச்சு, இன்னும் அம்மாவை காணோம்?
உங்க அம்மா பஞ்சாயத்துக்கு போயிருக்காவல்ல, உங்க அம்மாவும் அப்பாவும் வர நேரம் இல்லாம. நீ ஏன் பிள்ளைய இப்படி சட்டை இல்லாம கடத்தி வச்சிருக்க? போய் ட்ரெஸ் போடு.
இல்ல அத்தம்மா, அம்மா வந்தது குளிக்க வைக்கணும்.
நான் இருக்கம்ல, நான் குளிக்க வைக்க. நீ சும்மா உட்காந்துக்கிட்டே இருக்காத, பிள்ளைக்கு சளி பிடிச்சிட போகுது. ஏசி ரூம் பத்தியா?
அவன் தான் ஏசி இல்லாம இருக்கவே மாட்டேக்கான அத்தம்மா. இப்பமே பிறந்து ஒரு மாசம் தானே ஆகுது, ஏசிலே கிடக்கணும்னு நினைக்க கொஞ்சம் ஆஃப் அடித்தாலும் அழுது.
<laughs> விசை மாதிரி விஷயம் அப்படித்தான். ஆ வாங்க வாங்க. என்ன ஐயா தீர்ப்பெல்லாம் எப்படி போச்சு? என்ன தீர்ப்பு கொடுத்தியோ?
அதை ஏன் கேக்கியோ, நீங்க வேற.
அம்மா எங்கப்பா?
அவளாம் வரமாட்டாம்மா. நீ பேசாம உன் மாமியார் வீட்டுக்கு வேணா பெயிரு. அவ குவா வச்சுட்டு போயிட்டா.
என்னப்பா சொல்ற? நான் பிள்ளைய வச்சுட்டு இங்க இருக்கேன், என் மாமியாரும் இருக்காங்க. அவ பாட்டுக்கு அம்மா போட்டு போனா என்ன அர்த்தம்?
தீர்ப்பு அவளுக்கு சாதகமா சொல்லலையா. அதுக்குன்னு இவளை அடிச்சவங்களை என்ன தூக்கலையாம போட முடியும்? மெண்டல் மாதிரி கோவ வச்சுட்டு அவ தம்பி வீட்டுக்கு போயிட்டா.
ஐஸ்வர்யா வீட்டுக்கா?
ஆமா ஆமா, அங்கதான் போயிருக்கா. என்ன செய்யனே தெரியல.
நாங்க கிளம்புறதும் பிரச்சனை இல்லை. நீங்க பாவி என்ன செய்விய? ஒத்தையில சாப்பாடு தண்ணி இல்லாம. பரவாயில்ல, நான் 3 மாசம் இங்க இருக்கணும்னு பிளான் ஓட்டி தான் வந்தேன். பரவாயில்ல, நானே பாத்துக்கிறேன். பிள்ளையை கவனிச்சுட்டு சாப்பாடு செஞ்சு நம்ம எல்லாம் சாப்பிட்டுட்டு இருப்போம். அவங்க வரும்போது வரட்டுமே, எங்க ஓடி போயிருவாவோ?
உங்க இஷ்டம் சம்மந்தி அம்மா, உங்களுக்கு எது வசதியோ அப்படி செய்யுங்க. ஆனா யாரும் இங்கிருந்து கஷ்டப்படக்கூடாது, அவ்வளோதான்.
என்ன ஐயா பேசுவீங்க? என்ன கஷ்டம் எனக்கு? இன்னும் 4 தெரு தள்ளி தான் எங்க வீடு. அங்க இருந்தா என்ன, இங்க இருந்தா என்ன, ஒண்ணும் இல்லை. நான் உங்களுக்கும் சிவாவுக்கும் நான் சாப்பாடு பொங்கி தாரேன். நீங்க பேசாம தைரியமா இருங்க. வருவாவோ, எங்க போயிருவாவோ?
எவ்வளோத்துக்கு புரிஞ்சுக்கிட்டு நடக்கியோ. அவளை பாருங்க, பச்சை பிள்ளைய போட்டு ஓடிட்டா. சரி, நான் கொஞ்ச நேரம் போய் ரெஸ்ட் எடுக்க, மண்டெல்லாம் குடையுது.
அப்படி என்ன தீர்ப்பு தான்ப்பா சொன்ன?
ஏன் உங்கள் அம்மா மோரையிலலாம் அவளுக்கு கோடு போட்டிருக்காளுவல்ல, அதுக்கு வைத்திய செலவு பார்க்கணும். தினமும் முகத்தில் இருக்கிற புண்ணு சரியாத வரைக்கும் ஏதாவது ஒரு பழங்கள்லாம் வாங்கி கொடுக்கணும், கார்லிக்ஸ் வாங்கி கொடுக்கணும்னு சொன்னேன். அது அவளுக்கு கோபம் வந்துட்டு.
இதெல்லாம் ஒரு தீர்ப்பாப்பா?
ஆமாம், அதான் ஓடிட்டா. சரிம்மா, நான் போகிறேன். அதையே பேசிகிட்டு இருக்காதியோ, மண்டை வலிக்கு.
ஐயா நீங்க போங்க, நான் சுக்கு காப்பி கொண்டாரேன். அப்படியே ஒரு பாட்டும் படிக்க உங்க தலைவலி பறந்துரும்.
எம்மா, இது சுக்கு காப்பியும் வேண்டாம், இது பாட்டும் வேண்டாம், இருக்கிற மண்டையும் வெடிச்சிரும்.
சரி திரிசா, வாயை பிளந்துட்டு இருக்காத. போ வெண்ணியவை பிள்ளைய குளிக்க வைப்போம். போ போ, உங்க அம்மா வருவாவோ.
சரி அத்தம்மா.
இங்கே இருங்க, கல்யாணத்துக்கு ஒரு மாதம் தான் இருக்குது. பிஸ்னஸ் எல்லாம் கொஞ்சம் ஒழுங்காக கவனித்து பிறக்கி வைங்க, சரியா? நஷ்டத்தை கிஷ்டத்தை இழுத்து விட்றாதீங்க.
சரி குமுதா.
எம்மா நீ ஹாஸ்பிட்டல் போலையா?
இன்னைக்கு நைட்டு டியூட்டி போட்டிருக்கா ஓட்டி.
ஐயா நைட்டு இருக்க மாட்டியா? எரிச்சலா இருக்குமே.
என்ன எரிச்சல்? சாயந்தரம் 6 மணிக்கு தோசையை சுட்டு காட் பாக்ஸில் வச்சுருந்தேன். சட்னியை மட்டும் அப்பப்போ சூடு பண்ணிக்க, இல்லைன்னா கெட்டு போயிடும். ஃப்ரிட்ஜில் வச்சிருவேன். அப்பனும் அவனும் தின்னுட்டு உறங்குங்க.
அவருக்கு ஊறுகாய் போதுமா?
இங்கே இருங்க, பிள்ளைக்கு கல்யாணம் முடிக்க போகிறோம். ஊறுகாயை நக்கி நக்கி குடலை விஞ்சி செத்து போயிடாதீரு. வாக்கிங்கெல்லாம் போங்க, தொந்தியும் தொப்பையுமா இருக்காதீரு.
சரி குமுதா.
இந்த ஒரு வார்த்தையை மட்டும் பேசிக்கிட்டே இருக்காதீரு. மாப்பிள்ளை போன் போட்டாராட்டி?
இல்லம்மா, பிஸியா இருப்பாரு.
ஏ தம்பி,
மைனி என்ன அழுதுட்டு வரீங்க?
எக்கா ஏன் அழுதுட்டு வர?
ஏ தம்பி, உங்க மச்சானை ஏமாத்தி விட்டார்ல.
எனக்கு முதலே தெரியும் அவரு மொழியே சரியில்லை. வேற கல்யாணம் முடிச்சிட்டாருல.
உன் மோரக்கிட்ட.
மைனி வாங்க, முதல்ல உட்காருங்க. ஐஸ் இந்த பக்கம் வந்து உட்காரு.
எத்தவா, என்னத்த புதுசா அழலாம் செய்யற?
ஏடி, உங்க மாமா எப்ப பார்த்தாலும் எனக்கு கஷ்டம் கொடுத்துக்கிட்டே இருக்காருடி. திரிசாக்கு பிள்ளை பிறந்திருக்கு, யாராவது பார்க்க வந்தீங்களா டி?
மைனி, நாங்கள் எத்தனை வாட்டி உங்கள் தம்பிகிட்ட சொன்னோம் தெரியுமா? அவர் தான் அக்கா கோவமாக இருக்கா கோவமாக இருக்கா போகக்கூடாதுன்ட்டாங்க.
என்ன டி கோவமா இருக்க? பிள்ளைய கூட பார்க்க வராம இருக்கீங்களா அப்படி?
ஐயோ மைனி, நீங்கள் சொன்னால் நம்ப மாட்டேங்க. தனக்கு வீட்டில் சண்டை தான் தெரியுமா? பிள்ளைய பார்க்க போவும் போவோங்க, இவர் வேண்டாம் வேண்டாங்காரு.
எல தம்பி, அந்த அளவுக்கு நான் வேண்டாதவன போயிட்டனோ?
நீதான் பெருசா வீஞ்சிட்டு போனிய.
அதெல்லாம் விடுங்க மைனி, நம்ம திரிசட்டை நான் பேசிக்கிட்டுதேன். நாளைக்கு நான் குழந்தைய பார்க்க வரேன். நீங்கள் எதுக்கு அழுதுட்டு வந்திருக்கீங்க அதை சொல்லுங்க முதல்ல.
ஏற்கனவே திரிசா மாமியார் வீட்டுல வந்து உட்காந்துக்கிட்டே உயிரை போட்டு வாங்கு வாங்குன்னு வாங்கிக்கிட்டு இருக்கா. இதுல இந்த ஊர்க்காரிய பூரா இனியும் அடி அடின்னு அடிக்க அளவோ. இவர் பஞ்சாயத்தை கூப்பிட்டு ஒரு தீர்ப்பு சொல்ல சொன்னா இவர் தீர்ப்பு எனக்கு ஒழுங்காவே சொல்ல மாட்டேக்காரு.
அதுக்கு தான் கோச்சிட்டு வந்துட்டியலா?
ஆமா, கொஞ்ச நாளைக்கு நான் இங்கதான் இருப்பேன். போட்டு எடுத்தாதான் சரிப்பட்டு வரும். திரிசாவை உன் மாமியார் வீட்டுக்கு போட்டோம். அந்த கிழடியை ரொம்ப பாடுபடுத்துறா.
சுத்தம், பிள்ளைக்கு கல்யாணம் வச்சிருக்கும்போது சகுனியை வீட்டுக்குள்ளே விட்டாச்சு. சரி, நீங்கள் கவலைப்படாதுங்க, நாளைக்கே அண்ணங்கிட்ட பேசி சேர்த்து வச்சிருந்தோம்.
நீ ஒரு அணையும் புடுங்க வேண்டாம். ஆமா, அவர் அந்த ஆக்களை விட்டுறணும். ரொம்ப ஓவரா போறாரு.
சரி சரி, கவலைப்படாத. போ, போய் நல்லா தூங்கு. என் பொண்டாட்டி சூப்பரா தோசை சுடுவா. ஊறுகாயை தொட்டு நக்குனா ருசியா இருக்கும்.
ஏப்பா சீரியஸா பேசும்போது ஊறுகா ஊறுகான்ட்டு கிடக்க.
nettavalli ஆண்டுக்கோ பாவக்கா ஊறுகாய் சூப்பர்.
அவங்க விளம்பரம் பண்றாங்களோ இல்லையோ, நீ நல்லா பண்ற. சரி தனி உள்ள போய் பாடு.
படுக்கலாம் உறக்கம் வராதம்மா. அங்க கொஞ்ச நேரம் உட்காருந்தேன். டிவி கிவியை போட்டு விட்டு நாடகம் பார்க்கணும். எப்பா ஒரு மாசமா ஒரு டிவி பார்க்க முடியல, சாப்பிட முடியல, கொண்டாட முடியல. ஒரு 10 நாளைக்கு எங்கே இருக்கணும் டி.
ஆ இருங்க இருங்க, சரி இருங்க, காப்பி கொண்டாரேன். இவ மைனி இவ வீட்டில் வந்து உயிரெடுக்கான்ட்டு இவ என் வீட்டில் வந்து உயிரெடுக்க வந்திருக்கா போலுக்கு. மைனியே இல்லாத வீட்டில் தான்ப்பா கல்யாணம் பண்ணணும். சி சர அளவு.
சரி சரி அழாத, இரு, இங்க கொஞ்ச நாள் இரு.
நீ இரி, நான் கொஞ்சம் தோட்டம் வர போயிட்டு வாரேன்.
எல்லாம் வரும்போது தோட்டத்துல இருந்து வெள்ளரிக்காய் பறிச்சுட்டு வா.
அது சரி.
ஆ சரிக்கா.
ரெடி, அந்த போலீஸ்கார மாப்பிள்ள தானே உனக்கு?
என்ன மெண்டல் மாதிரி பேசுறாத, நிச்சயதார்த்தம் ஆயிட்டல.
ஆ கேட்டேன் கேட்டேன். ரொம்ப பயப்படாதம்மா, உன்னையெல்லாம் என் மாமனுக்கு கேட்க மாட்டேன். நாங்க வேற பொண்ணு பத்தாச்சு, வெண்ணிலா அழகா இருப்பா.
தெரியும், என் கூட ஹாஸ்டல்ல இருந்தவ தானே வெண்ணிலா. அவளையே பேசி முடிச்சிருக்கா. அவ ஒரு மாதிரி அறவேக்காடு.
ஆளு கிளி மாதிரி இருப்பா, அறவாக்க ஆடாம அப்படியே மருமகளை சொல்லாத.
ஆ சரி சரி, உன் குரலும் அவ குரலும் ஒரே மாதிரி தானே இருக்கும்.
ஆமா, எங்க குரலுக்கு என்ன இனிமையான குரல்.
ஆ சரி சரிதான்.
குடிமி என்னட்டி உன் தம்பி எப்படி இருந்தாலும் மெண்டல் கணக்காக தான் நடந்துக்கிறான். ஒன்னே ஈன்னு சிரிச்சிட்டு பாசமா ஒரு மெண்டல், இப்ப மாதிரி இந்த லேப்டாப் பெட்டியே பார்த்துட்டு இருக்கிற மெண்டல்.
இப்ப கொஞ்சம் வருஷமா இப்படி ஆயிட்டான். முன்னாலேயே எவ்வளவு நல்லா இருப்பான் தெரியுமா?
இது எனக்கு பையன் கெட்டதுக்கு 5000 ரூபாய் வேணும்ல குடிமி, என்ன செய்ய?
அவன்கிட்ட கேளு, ஏன்ட்ட கேட்க? நானே ஒரு பக்கத்தை சிரிக்கி.
கழுத்துல பெரிய செயின் போட்டிருக்கல, தாடை வச்சு தரியா?
செருப்பு பிஞ்சிரும், அது தாலி செயின்.
ஏங்க எங்க ராசையா, நாங்க அறியாத பிள்ளைகள் தெரியாம பண்ணிட்டோம். அந்த லேப்டாப்பையே உட்காந்து உட்காந்து பார்த்துக்கிட்டே இருக்காதீங்க, வெறி கூடும்.
என்ன உனக்கு வேணும்?
5000 ரூபாய்.
5000 ரூபாயா? எதுக்கு?
பஞ்சாயத்துல ஒரு கேஸ் ஆயிட்டு 5000 ரூபாய் கட்டலன்னா எனக்கு பெரிய பெரிய தண்டம் எல்லாம் கொடுக்காவோ, அதெல்லாம் என்னால செய்ய முடியாது. எனக்கு 5000 ரூபாய் கொடுத்துட்டீங்கன்னா நான் போய் பஞ்சாயத்துல கட்டிடுவேன்.
5 ரூபாய் கூட தர முடியாது. போ போய் பிச்சை எடு.
அப்புறம் எதுக்கு நீர் பிருசன் இருக்கீரு?
பிருசன் பிருசன், நீயும் உன் உச்சரிப்பும் கேவலமான உச்சரிப்பு. புருஷன் இல்லை என்றால் கணவன் சொல்லு.
பிருசன் கிணவன்
தமிழை கொள்ளும் உனக்கு 5000 எதற்கு?
இல்லைன்னா அப்படியே கிழிஞ்சாப்ல கொடுத்துடுவீரு. குடுமி மைனி 5000 வேணுட்டி என்ன செய்ய?
5 பைசா கிடையாது. என்னத்தை தான் நீ என்னை உத்து உத்து பார்த்தாலும்.
பேசாம வா, ஏதாவது கோயில போய் பிச்சை எடுப்போம்.
நீ எடு, நான் ஏன் எடுக்கணும்?
சரி, என்னையாவது பிச்சை எடுக்க கூட்டிட்டு போ குடுமி. ஒரு 5000 ரூபாய் கொண்டு அந்த பஞ்சாயத்து மூஞ்சில எரிஞ்சிடணும், இல்லைன்னா எனக்கு பெரிய தண்டனை கொடுக்கானே.
பிச்சை எடுத்த கை ஓயாதும்பாங்க, அதே மாதிரி உனக்கு பிச்சை எடுக்கிறது விடவே மாட்டேக்குனே.
நீ தானே குடுமி சம்பிரதாயம் அது இதுன்னு பிச்சை எடுக்க விட்ட, இப்ப இப்படி சொல்லுத.
சரி வா, பிச்சை எடுக்க போவோம். சீ, உன்னை பிச்சை எடுக்க வைக்க.
குடுமி மைனி ஒரே நாள் 5000 ரூபாய் பிச்சை கிடைக்குமா?
அது நீ எந்த அளவுக்கு வித்த காமிச்சு வித்த காமிச்சு பிச்சை எடுக்க அதில் தான் இருக்கு.
வித்த காமிக்கணுமா? என்ன வித்த காமிக்கணும்னு தெரியலையே. முதல்ல இந்த லேப்டாப் பெட்டியை உடைச்சு போடணும். ஏண்டாப்பா அதையும் கேமரா மூலமா பார்த்துட்டு கிடப்பான். இப்படி கோயில் கோயிலா பிச்சை எடுக்க உன் கல்யாணம் பண்ண உன் தம்பிய பெரிய மகாராணி மாதிரி வாழணும்னு நினைச்சு கல்யாணம் பண்ண, 10 பைசா இழக்க மாட்டேக்கா சேத்த பைய.
சீக்கிரம் போ, ஏற்கனவே பிச்சைக்கார கூட்டம் நிறைய இருக்கு.
இவா ஒருத்தி நம்மளை கேவலப்படுத்துவா.
போட்டி, நீ வழக்கமா உட்கார இடத்துல போய் உட்காரு போ.
இந்த மாதிரி பேசாதண்ணே, நீ தானே ஒரு நாள் கூட்டு வந்து பிச்சை எடுக்க விட்ட சம்பிரதாயன்ட்டு.
சரி உட்காரு, ஒரு 1000 ரூபாய் கிடைச்சாலும் வேண்டானா இருக்கு.
சரி, பெருசனி இருந்து என்னத்துக்கு தண்ட கர்மம்.
தட்டு இல்ல, மூஞ்ச திமிரு பிடிச்ச மாதிரி வச்சிருக்க, யாருமே போட மாட்டாங்க டி.
இருந்த பக்கத்துல உள்ள கிளவிட்ட பிடிங்கிட்டு வரேன்.
ஆ சரி, சீக்கிரம் எடுத்துட்டு போன் அடினா நாங்க உட்காந்துருக்கேன்.
கற்கை நன்றே கற்கை நன்றே பிச்சை பையனும் கற்கை நன்றே.
என்னட்டி திருக்குறள்லாம் சொல்லுத?
அவ்வையார் பட்டி சொல்லியிருக்கா ஒட்டி பிச்சையை பத்தி.
ஏ மெண்டல், அது பிச்சை எடுத்தனாலும் படின்னு சொல்லியிருக்காங்க. உன்னை மாதிரி பிச்சை எடுத்து அந்த காசுல நல்லா திங்க சொல்லலை, தப்பு தப்பா சொல்லிக்கிட்டு இருக்கான். மண்டையில கொட்டி விடுவேன். நான் ஒரு தமிழ் ஆசிரியருக்கு அக்கா, மறந்துக்கிறாத. என் தம்பி தமிழ் ஆசிரியர் டி.
சரி, ரொம்ப நீட் அதப்ப.
இவ கூட கிடந்து நம்ம சுத்தினா நமக்கு தான் கேவலம். பாடு, சும்மா உட்காந்துக்கிட்டு இருக்காத, ஏதாவது பாடி பாடி பிச்சை எடு. இவளை முதல்ல தம்பி வாழ்க்கையில இருந்து ஒழிச்சு விடணும்.
அங்க நின்னுட்டு வேடிக்கை பார்க்கறதுக்கு என் பக்கத்துல வந்து உட்காரலாம்ல குடுமி மைனி.
பிச்சை எடுமா, நீ பிச்சை எடு.
I am back. Kullandi is back. என்ன இது, ஒரே வயசானதா உட்கார்ந்துருக்கு. ஆஹ, தேராது தேராது, இது வியாபாரம் ஆகாது. நடுத்தர வயசுல நல்ல ஆரோக்கியமான பீஸ் வேணும். You rejected, you rejected. இல்லை இல்லை, எதுவுமே தேரல. அந்த ஆட போய் தேடவும் அந்த பக்கம். வாராண்டா வாராண்டா குள்ளாண்டி, அவன் வந்த இடம் எல்லாமே முள்ளாண்டி. வாராண்டா வாராண்டா குள்ளாண்டி, அவன் வந்த இடம் எல்லாமே பொன்னாண்டி.
அம்மா தாயே, தர்மம் அடிங்கம்மா, தர்மம் அடிங்க, 5000 தர்மம் அடிங்க.
வாவ், சூப்பர் பீஸ் கிடைச்சிருக்கு. கண்ணு 2 லட்சம், கிட்னி 10 லட்சம், ஹார்ட் 10 லட்சம். மொத்தத்தில் எனக்கு இது ஒரு 50 லட்சம் தேரும்.
யார் இவன் அவளை நோக்கி போறான்? அவளுக்கு தம்பியா இருக்குமோ? அவ சைஸா தான் இருக்கான்.
ஐயா ராசா, அழகு ராசா, பிச்சை போடுங்கய்யா. ஏயா முட்டி போட்டு நிக்குங்க?
நல்லா பாருங்க, நான் நிக்கிறேன்.
குள்ள ராசா, இந்த பிச்சைக்காரிக்கு பிச்சை போடுங்கய்யா. ரொம்ப வேண்டாம், ஒரு 5000 போடுங்கய்யா.
5000மா? உன்னை பார்த்த பிச்சைக்காரி போல் தெரியலையே.
அவ தம்பி தான் போலுக்கு, பேசிட்டடா கல்லா. சரி, குடும்பமா பேசிட்டு நம்ம போவோம். இருக்க இருக்க நமக்கு அசிங்கம். சரியான பிச்சைக்கார குடும்பமா இருக்கும் போல.
உனக்கு 5000 இல்லை, நான் 10,000 தர்றேன், வரியா? இன்னொரு ஒரு கோயில போய் பிச்சை எடுப்போம்.
ஐயா, மதியானத்துக்குள்ள பையனை கட்டணும்யா. ஐயா, 10,000 ரூபாய் பிச்சையா தர்றீங்களா? கடனா கடனா கேட்க மாட்டீங்களா? இல்ல வேலைகளை செய்ய சொல்லி கொள்வீங்களோ?
வேலைலாம் செய்ய வேண்டாம், அமைதியா இருந்தாலே போதும்.
ரொம்ப நன்றிங்க ஐயா. நான் இந்த வாரேன்.
வா, என் பின்னாடி வா, சீக்கிரம் நான் உனக்கு பிச்சை தாரேன்.
கடைக்கு சிரிச்சா இருந்தாலும் காரம் குறையாதும் பாவம். ஆளு குட்டியா இருந்தாலும் நல்ல பணக்காரம் போலுக்கு, பிச்சையே 10,000 தாரங்கானே மவராசன். ஏய் பிச்சைக்கார கிழவி, இந்தாட்டி உன் தட்டு. குள்ளராசன் நில்லுங்க, நான் வாரேன்.
ஆம்னி வண்டி நிக்கு, இவ்வளவு உள்ள தூக்கி போட்டு இன்னைக்கு டெலிவரி பண்ணிடணும். 50 லட்சம் எனக்கு. சீக்கிரம் வா, நாராவது.
ஊத்தப்பல் ராசா இருங்க, வாரேன். ரொம்ப அவசரப்படுதாரு, பிச்சை நிறைய போட ஆசைப்படுவாரு போலுக்கு. சரி, இந்த ஊத்த பள்ளங்கிட்ட காசை வாங்கிக்கிட்டு அப்புறம் இவன் மோரையில துப்பிட்டு வந்துடணும்.
சீக்கிரம் சீக்கிரம்.
இருங்க குள்ளராசா, வேகமா நடக்க முடியாது, இருங்க வாரேன். குடிமி, எங்க ஒளிஞ்சு போன? எனக்கு அப்ப 5000 லாபம். 5000 யாருக்கு? எனக்கு. 5000 பஞ்சாயத்துக்கு.
அவ பிச்சைக்கார தம்பி கூட போயிட்டா போலுக்கு, மெண்டல் பிடிச்சவ. நம்ம வீட்டுக்கு போவோம். வந்ததுக்கு பிச்சை எடுத்த காதுல ஒரு ஜூஸ் ஆவது வாங்கி தருவான்னு நினைச்சேன். இவ எனக்கு மேல வருவா போலுக்கு.